Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க மட்டன் வெள்ளை பிரியாணி தான் செய்ய போகிறோம். இதனோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத கெட்டியான தயிர், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கினது, கொஞ்சமாக புதினா இலை, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட்டாக விட்டுறலாம். அரை மணி நேரத்துக்கு பிறகு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில மூணு விசில் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும். சூடான தண்ணியில் இருபது கிராம் பாதாம், இருபது கிராம் முந்திரி, இருபது கிராம் பிஸ்தா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசகசாவையும் ஊற வச்சுருக்கேன். பாதாமில் இருக்கிற தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். முந்திரி, பிஸ்தா, கசகசா எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. மட்டன் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. பிரியாணி பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், மூணு துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், மூணு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ஆறு பச்சை மிளகாய். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். இந்த பிரியாணிக்கு வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்க வேண்டாம், லேசாக செவக்கிற அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போது நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் இதை கலந்து விட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அதில் பாதி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம்.
பாதாம், முந்திரி, பிஸ்தா, கசகசா எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ எதாவது ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றைங்கிற கணக்கில் தண்ணி சேர்க்கணும். முதல்ல மட்டன் வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இதுவே சரியாக இருக்கும். இதோடையே நம்ம வேக வச்சிருந்த மட்டனையும் போட்டு கலந்து விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அரை மணி நேரம் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை போட்டுக்கலாம். அரிசியோட அளவு அறுநூறு கிராம். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுடலாம். அளவான தீயில ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இடையில அடிக்கடி கலந்து விடுங்க. முந்திரி பாதாம் சேர்த்துருக்கிறதால அடி பிடிச்சிக்கும். பத்து நிமிஷம் வேக விட்டுருந்தோம். அரிசிக்கும் தண்ணிக்கும் சரியாக வந்திருக்கு. இதை ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். பாத்திரத்தை மூடி ஸ்டவ்வில் பழைய தோசைக்கல் ஒன்றை வச்சு மேலே தீ போட்டுடலாம். அளவான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷம், குறைஞ்ச தீயில் ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வெந்தால் அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து திறந்துடலாம். தேவைப்பட்டால் இதில் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணியும் சரி மட்டனும் சரி ரொம்ப மிருதுவாக வெந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உதிரியாக வந்துடும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற மட்டன் வெள்ளை பிரியாணியை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.